mesiya tv வழங்கும் வேதாகம கதைகள், The Bible Stories. இன்றைய தலைப்பு ஆதாம் ஏவாளின் பாவமும் பரிகாரமும், The sin and the atonement of Adam and Eve. தியான வசனம் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். And I will put enmity between thee and the woman, and between thy seed and her seed. It shall bruise thy head, and thou shalt bruise his heel. Genesis chapter three verse fifteen.
வாங்க வாங்க செல்லங்களா, தங்கங்களா, கண்ணுகளா. பரவாயில்லையே, நேத்து சொன்ன மாதிரியே எல்லாரும் கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டீங்களே. நம்ம கதை சொல்ல ஆரம்பிக்கலாமா?
ஆ, ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம்.
நம்ம தாத்தா பாட்டியான ஆதாமையும் ஏவாளையும் சர்ப்ப உருவத்தில் இருந்த சாத்தான் எப்படி ஏமாத்துனாங்கிற கதையை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
ஐயா, ஜாலி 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 ஜாலி.
பசங்களா, இப்படி சத்தம் போட்டீங்கன்னா அண்ணா உங்களுக்கு கதை சொல்ல மாட்டேன். நீங்க அமைதியா இருந்தா தான் கதை சொல்லுவேன், சரியா?
சரி சரி, நாங்க சத்தம் போடாம இருக்கோம்.
நல்லா இருந்த குடும்பத்துல நாகம் புகுந்த கதைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது போலதான் நல்லா இருந்த ஆதாம் ஏவாள் குடும்பத்துக்குள்ள இந்த நாகமா இருக்கக்கூடிய சாத்தான் புகுந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டான். ஆதாமும் ஏவாளும் ஜாலியா ஏதேன் தோட்டத்துல வாழ்ந்து வந்தாங்க. ஆனா இந்த வாழ்க்கைய பொறுக்காத சாத்தான் ஆதாம் இல்லாத சமயமும் பார்த்து ஏவாள்கிட்ட பேச்சு கொடுத்து ஆண்டவரால் விலக்கப்பட்ட அந்த கனிய அந்த ஏவாள் திங்க முடியாது செஞ்சுட்டான். அவன் எப்படி ஏவாளை கூப்பிட்டான் தெரியுமா?
ஹலோ மேடம், என்ன என்னையவே குறுக்குறுன்னு பாக்குறீங்க? என்னைய ஒரு பார்வை பாக்குறீங்க, அந்த பழத்தை ஒரு பார்வை பாக்குறீங்க.
இந்த பழம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, என் கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கு, அதான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா பாம்பா இருக்கிற நீ எப்படி பேசுறன்னு தான் எனக்கு தெரியல.
ஓ, என்னடா பாம்பு பேசுதுன்னு பாக்குறீங்களா? இதுக்கு காரணமே இந்த பழம் தான். அவ்வளவு மகிமையானது இந்த பழம். இதெல்லாம் திங்க கூடாதுன்னு உங்க ஆண்டவர் ஏதாவது சொல்லி இருக்கிறாரா?
எல்லா மரத்தோட பழத்தையும் சாப்பிடலாம், ஆனா தோட்டத்துல நடுவுல இருக்கிற மரத்தோட பழத்தை மட்டும் நீங்க தொடவும் வேணாம், சாப்பிடவும் வேணாம்னு எங்க ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. அதை சாப்பிட்டோமா நாங்க செத்து போயிருவோமா?
ஐயோ ஐயோ, உங்களை நல்லா ஆண்டவர் ஏமாத்தி இருக்கிறாரு.
ஏன்னா இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்க சாவீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. நீங்க சாகவே மாட்டீங்க. உங்க கண்கள்லாம் திறக்கப்பட்டுரும். நீங்க தேவர்களை போல ஆயிருவீங்க. இவ்வளவு பெரிய உண்மைய உங்ககிட்ட போய் உங்க ஆண்டவர் மறைச்சிருக்கிறாரு. அவர் உண்மையான ஆண்டவரா?
இப்ப என்ன செய்யலாம்? இந்த பழம் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கு, சாப்பிட்றதுக்கும் ஆசையா இருக்கு. இந்த பாம்பு சொல்றதுலயும் உண்மை இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால இந்த பழத்தை சாப்பிட்டா என்ன ஆயிரும்னு தான் பாத்துருவோமே.
இப்படி சர்ப்பம் ஏவாளை ஏமாத்துனதுனால அவ அந்த கனியை வாங்கி சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டது மாத்திரம் இல்லாம தானும் சாப்பிட்டு தன்னுடைய கணவனுக்கும் அதை கொடுத்துட்டான். அவனும் அவன் இறந்து போயிட்டா இனிமேல் நம்ம மட்டும் தனியா இருப்போமேன்னு நினைச்சு அந்த கனியை இவன் தெரிஞ்சே வாங்கி இவனும் சாப்பிட்டுட்டான். சாப்பிட்ட உடனே அது வரைக்கும் இவங்க நிர்வாணிகளா இருந்தாங்க. ஆனாலும் அவங்க நிர்வாணிங்கன்னு தெரியாம இருந்தாங்க. ஆனா இந்த பழத்தை வாங்கி சாப்பிட்ட உடனே அவங்க கண்கள்லாம் திறக்கப்பட்டுருச்சு. அது வரைக்கும் நாங்க நிர்வாணமா இருக்கிறத தெரியாம இருந்த அவங்க ஐயோ நம்ம நிர்வாணம் ஆயிட்டோமேன்னு சொல்லி அவமானப்பட்டு ஓடி போய் இலதலைகள்லாம் பிடுங்கி சுத்தி கட்டிக்கிட்டாங்க.
அப்படியா? அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னாச்சு சொல்லுங்க ஜானண்ணா.
அப்புறம் என்னாச்சுன்னா, குளிர்ச்சியான வேளையில ஆண்டவர் வர்ற சத்தத்தை கேட்டாங்க. கேட்ட உடனே தாங்கள் நிர்வாணிகளா இருக்கிறதுனால பயந்து போய் ஒரு மரஞ்செடிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஒளிஞ்சுக்கிட்ட உடனே அப்ப ஆண்டவர் வந்து இவரை பார்த்து, ஆதாமே ஆதாமே நீ எங்க இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாரு. கேட்ட உடனே இவங்க உள்ள இருந்து பயந்துகிட்டு என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா?
ஆதாமே, ஏவாளே, நீங்க எங்க இருக்கிறீங்க? வெளியே வாங்க.
ஆண்டவரே, நாங்க வரமாட்டோம் வரமாட்டோம், நாங்க நிர்வாணமா இருக்கிறோம் நிர்வாணமா இருக்கிறோம்.
உங்களை நிர்வாணி என்று சொன்னவன் யார்? நான் புசிக்க கூடாது என்று சொன்ன கனியை நீ புசித்தாயோ?
ஆண்டவரே, நீங்க கொடுத்த அந்த ஏவாள் தான் ஆண்டவரே எனக்கு அந்த கனியை கொடுத்தா, நான் புசிச்சேன்.
இல்ல இல்ல
ஏவாளே, நீ ஏன் புசித்தாய்?
இல்ல இல்ல ஆண்டவரே, சர்ப்பம் தான் என்னை வஞ்சிச்சிருச்சு.
அப்படியா? சர்ப்பமே, ஏன் இவர்களை ஏமாற்றினாய்? உங்களுக்கு இப்ப தண்டனை கொடுக்க போறேன். மூணு பேரும் வெளியே வாங்க. சர்ப்பமே, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய். பெண்ணே, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன். நீ வேதனையோடு பிள்ளை பெறுவாய். உன் ஆசை உன் புருஷனை பற்றியிருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான்.
ஆதாமே, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின இந்த மரத்தின் கனியை நீ புசித்தபடியால் பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய். நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். ஐயோ ஆண்டவரே, எங்களுக்கு இப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்துட்டீங்களா ஆண்டவரே?
ஆண்டவரே,
எங்களுக்கு ஒரு இதுல இருந்து ஒரு விமோச்சனமே இல்லையா? நாங்க என்ன செய்வோம்? நாங்க என்ன செய்வோம்?
ஆண்டவரே, இந்த பாவத்துக்கு பரிகாரமே இல்லையா?
நீங்கள் மனம் திருப்பினபடியால் உங்களுக்கு ஒரு விமோச்சனத்தை அளிக்கிறேன். சாத்தானே, உனக்கும் இந்த பெண்ணுக்கும் இன்று முதல் நீங்கள் இருவரும் நண்பர்கள் அல்ல, பகைவர்கள். அதாவது உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். அதாவது இனிமேல் உங்களுக்காக நான் ஒரு இரட்சகரை அனுப்புவேன். அந்த இரட்சகர் உங்களுடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவங்களிலிருந்து உங்களுக்கு அவர் விடுதலை தருவார். அவரால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள்.
இப்படி அவங்க ரெண்டு பேரும் பாவம் செஞ்சதுனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஏதேன் தோட்டத்தை விட்டு ஆண்டவர் வெளியே துரத்தி விட்டாரு. ஏன் துரத்தி விட்டாரு தெரியுமா? சாத்தான் ஒரு ஐடியா பண்ணி வச்சிருந்தான். என்ன ஐடியா தெரியுமா? இவங்களை அந்த கனியை புசிக்க வச்சு அவங்கள பாவம் செய்ய வச்ச பிறகு ஜீவ விருட்சத்தின் கனியும் கொடுத்து அவங்கள சாகாத பாவியாக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தான். ஆனா அந்த திட்டத்தை நம்முடைய கர்த்தர் தவிடுபடியாக்கிட்டாரு. என்ன பண்ணார் தெரியுமா? ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே வீசி கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் ஒரு கேருபீன்களை வச்சு அந்த ஜீவ விருட்சத்துக்கு போகிற வழிய காவல் போட்டாரு. அதுக்கு பிறகு சாத்தான் போய் கையை கூட வைக்க முடியல, இது வரைக்கும் அவனால தொட முடியல. ஆனா என்ன ஒரு வருத்தம்னா, அந்த ஆதாம் ஏவாளுக்கு அந்த ஜீவ விருட்சத்துக்கு கனி கிடைக்காம போயிருச்சு. ஆனா அந்த கனி கிடைக்கிறதுக்கு ஆண்டவர் ஒரு வழி வச்சிருக்கிறாரு. அது என்ன தெரியுமா? அதுதான் வெளிப்படத்துல இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டுல பதினாலாம் வசனம். ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர் அவருக்கும் வாசல் வழியாய் நகரத்துக்குள் பிரவேசிப்பதற்கும் அவர் கற்பனையின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான் சொல்லிருக்கிறாங்க. ஆகவே நீங்களும் நானும் கற்பனையின்படி செஞ்சா நம்ம தாத்தா பாட்டியா இருக்கக்கூடிய ஆதாம் ஏவாளுக்கு கிடைக்காத அந்த ஜீவ விருட்சத்திற்கனியை நமக்கு கொடுப்பேன்னு சொல்லிருக்கிறாரு. ஆகவே அந்த ஜீவ விருட்சத்திற்கனியை சாப்பிட்டோம்னா நம்ம சாகாத வரம் ஆண்டவர் நமக்கு அது மூலமா கொடுப்பாரு. இதை ஏசப்பா நமக்கு தரப்போறாரு. எல்லாத்துக்கும் சந்தோஷமா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம ஆண்டவர் ரொம்ப நல்லவர் தானே. இன்னைக்கு கதை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஆதாமும் ஏவாளும் ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியாம பாவம் செஞ்சது மாதிரி நீங்களும் நடக்கக்கூடாது. ஏன்னா வேதத்துல நமக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிந்து நடங்கள், இதுவே நியாயம் என்று சொல்லுகிறார். ஆகவே அப்படி நம்ம நடப்போம். சரியா?
சரி சரி, அப்படியே நடக்கிறோம்.
பாய் பாய், see you. நாளை சந்திப்போம்.
Bye, see you.
இது போன்ற வேதாகம வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க mesiya tv சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க.